புதூர்லண்ணே, ஆல்ரெடி புதூர்லண்ணே. அவன இந்த பார்த்தி சொல்லிருப்பாங்க. பார்த்தி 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 பாரதின்னு சொல்லிருப்பாரு.
தங்கபாண்டி அடுத்த ரவுண்டு புத்தனத்தை உலகநரி, புத்தனத்தை உலகநரி அடுத்த ரவுண்டு. இந்த தான் இருக்குது புத்தனத்தம் உலகநரி. எழுதி
அந்த மைக்கை நீ வாங்கி பேசுறா. அந்த இன்னொரு மைக் இருக்குல்ல, கை மைக்கு. அர்ஜுனை வாங்கி பேச வேண்டியது.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் புத்தாநத்தம் உலகநேரி தயாரா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து ராக்கெட் ஆமோர் பதினெட்டாம் குடி
கரெக்ட் தான். ரவுண்டு அறுபத்தாறு.
வீரர் அருமை மாமா பாக்கியராஜ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். முன்னாள் செவன்த் பிளேட் வீரர் குட்டகுடி சபரி அண்ணே ஆண்டி. இங்க பாருங்க சார், சார் ஆரம்பிச்சிருங்க சார்.
நாலுல ஒண்ணுதான் அடிக்கணுமே, இப்பெல்லாம் நாலு டீம் தான் இருக்காங்க.
குட்டகுடி சபரி அவர்களையும் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
Third raid கொடும்பாளூருக்கு third raid. First point Kodumbalur. Third raid Dindigul அணியிற்கு தேர்ட் ரைட்.
இது ஆனால் இங்கே லூஸ் கனெக்ஷனாக இருக்குங்க.
கொடும்பாளூர் ஒரு வெற்றி புள்ளிகள்.
இந்த வயர் இவ்வளோ நேரம் டச் பண்ணியே இருந்திருக்கு, பார்க்காம.
திண்டுக்கல் புள்ளிகளுக்கான முயற்சி.
இது என்ன பண்ணுறது? பார்ப்போம் அந்த சர்வீஸ் தான் கொடுக்குற மாதிரி வரும். அதே பிரச்சனையா? அதான் பிரச்சனை.
கொடும்பாளூர் இரண்டு வெற்றி புள்ளிகள், திண்டுக்கல் ஒரு வெற்றி புள்ளிகள்.
அண்ணா திண்டுக்கல்ல எத்தனை பண்ண?
கொடும்பாளூர் இரண்டு, திண்டுக்கல் ஒன்று. மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
வெள்ளலூர் பூரா அது குழுக்கல்ல விழுந்தது. வெள்ளலூர் ரெண்டு ரவுண்டுமே குழுக்கல்ல விழுந்தது. ஆ, அது ரெண்டுமே குழுக்கல்ல விழுந்தது. வெள்ளலூர் வந்துடும் ஃபைனல் வந்து
பட்டம் பட்டம் உள்ள உள்ள அமுக்குது இந்த
சரவெட்டி உள்ள வந்து அவங்க தான் சரவெட்டிக்கு எல்லாம் தான் இருந்துச்சு குழுக்கல்ல.
கொடும்பாளூர் வெற்றி புள்ளிகளும் திண்டுக்கல்.
சிக்னல் இல்லை, அந்த கேமரா செக்கிங் போட்டு.
Nine zero eight seven nine zero eight seven eight seven ஒரு நிமிஷம் இருங்க தர்றேன். Five six seven
டேய் உட்காந்து லேசா இல்லையா? ராஜேஷ் ராஜேஷ்
nine zero eight seven three five six seven
Rajesh லேசா இல்லையா?
three five six.
Point வராங்களா?
Third raid, two or die third raid.
நானே இங்கே என்னடா பண்ணுறேன்னு தெரியாம வந்துடுறேன்.
Point Dindigul. இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள்.
தண்ணி இவ்வளோ நேரம் நல்லா தானே போச்சு, இப்போ என்ன பிரச்சனை?
ஏய் மல்லி,
நானே எங்கடா இதை விட
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஓவர். இரு அணியும் மூன்று மூன்று தலா.
இது அப்படியே இரு, இவன் மட்டும் பழகிரு, அதான் திண்டுக்கல் அப்படியே இரு.
என்ன ரெண்டு மணி
ஏழு ஏழா ஏழு ஏழா அப்படியே பிரிச்சு
இன்னும் ஒரு மெடல் ஒரு மெடல் மட்டும் இன்னும் ஒன்று மட்டும் கழட்டலாம். ஆறு இருக்கா? இன்னும் ஒன்று கழட்டான். இன்னும் வேணா இன்னும் ஒரு ஏழு கழட்டி வைங்க அப்படியே.
முன்னாள் செவன்த் பிளேட் கபடி வீரர் மாமா பாக்கியராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கைத்தட்டுங்கப்பா.
இன்னும் ஏழு மெடல்.
அண்ணா அப்போ அங்கிட்டு எடுத்துக்கிறீங்க, அங்கிட்டு எடுத்துகிட்டு போங்க.
ஆ ஒரு சேர் இருக்காமா?
அண்ணா எல்லாத்தையும் அந்த பக்கம் எடுத்துகிட்டு போங்க.
தென்னங்கண்டு வச்சிருக்கு. ஏழு மெடல் கழட்டிருக்கு, கப்பு ஒன்று வச்சிருக்கு.
கேமரா எடுக்க போகும்போது நீங்கள் மறைச்சிருங்க. தம்பி தம்பி அப்புறம் எடுங்க, அப்புறம் எடுங்க. அண்ணே அண்ணே இதை விட்டுங்க, நீங்கள் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஏதோ வச்சிருக்கு, யார் கொடுக்குறாங்க? இல்லை இல்லை இல்லை, சேப்பு கலர்.
சார்ஜ் ஒழுங்கா இருக்கு.
இதெல்லாம் ஆட்டம். இரு அணியும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று. திண்டுக்கல் நாலு, கொடும்பாளூர் மூன்று. கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டக்கார கவனத்தில் கடைசி ஐந்து நிமிடம். கொடும்பாளூர் மூணு, திண்டுக்கல் நான்கு.
டைம் அவுட் ஆறுதுண்ணே. ஆ
ஆமாண்டி, அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு புத்தனத்தான் விளாடணும். நான் கொடுக்கல.
பூந்தநத்தம் உலகநேரி ரெடியா இருங்கண்ணே, உங்களுக்கு இறுதி அழைப்பு.
செம்மி கொடுக்கல. ஆமாண்டி, அடுத்த ரவுண்டு புத்தனத்தான் விளாடணும்.
பூந்தநத்தம் உலகநேரி, புத்தாநத்தம் உலகநேரி வாங்க.
Third
Third raid, two or die third raid Dindigul. சிறப்பான ஒரு சமம். இரு அணியும் சம வெற்றி புள்ளி நான்கு நான்கு. அபிஷேக் தண்ணி கொடுங்கப்பா.
ராமாண்டி கவர்
நாலு நாலு.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி நான்கு நான்கு. மெடிக்கல் பூட்டிட்டாங்க. Sorry for the disturbance. கடைசி நான்கு நிமிடங்கள். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம். கொடும்பாளூர் ஐந்து வெற்றி புள்ளிகள், திண்டுக்கல் நான்கு வெற்றி புள்ளிகள். ரைட் அவுட் சென்றார், அவர் புடி விட்டார். Right right. கொடும்பாளூர் ஆறு, திண்டுக்கல் நான்கு.
அங்க அவர் அவுட் ஆஃப் வெளியே கரெக்டா நீங்க ஊதுங்க, கரெக்டா ஊதுங்க.
ஆறு நாலு.
கடைசி மூன்று நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
இந்த வர்றேன் மயிருமா.
கொடும்பாளூர் டைம் அவுட்.
SS sports.
ஆறு, கொடும்பாளூர் ஆறு, திண்டுக்கல் நான்கு. சூப்பர். இதெல்லாம் ஆட்டம். ஒன் டூ த்ரீ கேச்சர் ஆகும். மூணு பேர் அப்படி உட்கார வைங்க.
பிரேக் பாயிண்ட். திண்டுக்கல் ஏழு புள்ளிகளும் கொடும்பாநல்லூர் ஆறு புள்ளிகளும். கொடும்பாநல்லூர் ஆறு, திண்டுக்கல் ஏழு. சூப்பர்.
ஏழு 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 ஆறு. கொடும்பாளூர் வந்து ஆறுன்னு, திண்டுக்கல் வந்து ஏழு.
கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம். Time out. Two time out over. Kodumbalur. No one more time out.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா இல்லையா? ஒன்றும் சொல்ல அப்புறம் படுத்து வருவீங்களா? வர.
Right out. ஏய், அம்பேர் நடுவர் தீர்ப்பை இறுதியானது உறுதியானது.
லாஸ்ட் மினிட் கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் ஒன் மினிட் ஆஃப். கடைசி ஒரே நிமிடம். Super taker two point. எட்டு எட்டு. இரு அணி சம வெற்றி புள்ளி.
ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
பக்க போட்டு விடுங்கப்பா, பக்க போட்டு விடுங்க. கமிட்டி வாங்கப்பா.
கை பிரேக் நான் மறந்துட்டேன்.
தாமு பக்க போட்டாலே போதும், டை பிரேக்கு. நீங்க போனஸை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
குச்சி ஒரு குச்சி வச்சுக்கடா. ஏய் மல்லி,
கேமரா ஆஃப் ஆயிருக்கும் லைட்டு, அது ஏனே இதாகுது? லென்ஸ் ஏனே ஆஃப் ஆகுது? கேமரா ஆஃப் ஆச்சுன்னா சரி.
ஏய் கப்பை கொண்டு அடிச்சு போய் மாத்துக்க, பேசாம உட்காரு.
எங்களுக்கு
பேட்டரியை போட்டால் கரெக்டாக வருது.
ஏய் அடுத்த டீம் அறிவிச்சுடியா. ஏய் தங்கமாண்டி.
கபடி குழு சார்பாக புனாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. கை தட்டுங்கப்பா சார்.
ஏய் அடுத்த டீம் அடுத்த டீம் அப்படியே அறிவிச்சுடியா.
ரெஃப்ரி சார் ஒரு நிமிஷம் வாங்க சார், ஒரு நிமிஷம் சார். ரெஃப்ரி சார் உங்களை தான். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். கை தட்டுங்கப்பா. எங்களுக்கு அயராம ரெஃப்ரியாக பரிமாற்றிய அண்ணனுக்கு புன்னாடை போட்டி செவன்த் பிளட் கபடி குழு சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. கேமராமேனே பரவாயில்ல இருக்கும். அண்ணன் சிதம்பரம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வேலம்மாள் மெட்ரிகுலேஷனில் பணியாற்றி வருகிறார்கள். எங்களுக்கு
ஏய் அடுத்த டீம் அறிவிச்சுடியா.
எங்களுக்கு அயராம லைன் நம்பராக பணிபுரிந்த ஆண்டிப்பட்டி புறவண்ணனுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே அண்ணே மேட்ச் ஆரம்பிச்சுடுங்க அண்ணே. அவ
எங்களுக்கு செவன்த் பிளேட் முன்னாள் கபடி வீரர் மாமா அருண் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. கைத்தட்டுங்கப்பா, ஏய் கைத்தட்டுங்கப்பா. அருண் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே அண்ணே டை பிரேக்கு.
செவன்த் பிளேட் ஆட்ட நாயகன் அருண் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஏ மேட்ச் வருது மேட்ச் வருது.
அண்ணே டை பிரேக் ஆகும் விளாடாம நின்றுக்கிட்டு இருக்க.
ஏய் தங்கமாண்டி அடுத்த ரவுண்ட் அறிவிச்சுடியா.
Kodumbalur first C C number eight
அண்ணே எங்கிட்டு
ஆயிரம் point Dindigul.
ஏய் அடுத்த ரவுண்ட் புத்தனத்தை உலகநேரி.
அண்ணே அண்ணே எங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க அண்ணே.
ஏய் அடுத்த ரவுண்ட் அறிவியா தங்கமாண்டி.
வர்றதே நீ பெரிய
புத்தனத்தை உலகநேரி அறிவிச்சுடுவான்.
அண்ணே ஜெர்சி நம்பர் நான் பாயிண்ட் போட்டுக்கிறேன்.
பேனா அங்க இருக்கு, பேனா அங்க இருக்கு, இந்தா இருக்கு இந்த கேப்ல.
அந்த அங்க இருக்கு அந்த உள்ள சைடுல.
இந்த கப்புகளா?
Dindigul first raid C C number nine.
ஏய், யாருக்கு பாயிண்ட்? திண்டுக்கலுக்கு தானே? இப்போ ஒன்று சேர்த்துக்க, ரெண்டு பாயிண்டா?
Point Dindigul. Jersey number three. Dindigul இரண்டு, கொடும்பாளூர் இன்னும் புள்ளி காணும் முயற்சி.
Right safe.
கொடும்பாளூர் ஒன்று, திண்டுக்கல் இரண்டு.
ஏன்னா மைனஸ் வரல போகுது.
Jersey number ten.
Two point.
Two five.
கொடும்பாளூருக்கு மூணாவது raid. Jersey number twelve.
And Dindigul அஞ்சு, கொடும்பாளூர் ஒன்று.
கொடும்பாளூருக்கு ஃபோர்த் ரைட். ஜெர்சி நம்பர் ஒன்னு.
திண்டுக்கல் ஐந்து, கொடும்பாளூர் இரண்டு. Two point five. தம்பி ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. நான்கு ஐந்து. திண்டுக்கல் வாங்கப்பா. டூ. அண்ணே அண்ணே அவர் கட்டுனு தம்பி நீ வாப்பா, இங்க வாப்பா, அங்க கேளுப்பா
ஏய், நீ வெளியே போயா.
தம்பிக்கு.
விழுந்தாலும் விழுந்தானா?
ஏய், நீ விழுந்தாலையா? அப்புறம் என்ன நீ விழுந்த நீ
அப்புறம் ஈச்சி தானையா?
அப்புறம் எப்படி? அப்புறம் என்ன சொல்றீங்க?
தொட்டு
அப்புறம் என்ன கேட்பீங்க? ஏய்,
அஞ்சு ஆறு கொடும்பாளூர் ஐந்து திண்டுக்கல் ஆறு. Last raid jersey number two. பண்ணு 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 ரைட் அவுட். விசில் பண்ணியாச்சுப்பா. Okay okay okay. Dindigul ஏழு கொடும்பாளூர் ஐந்து. Last raid Dindigul jersey number four. Game over. ஆன கொடும்பாளூர்.